சந்திராதேவி, யாழ்ப்பாணம். ஒரு மாசமா இருதய துடிப்பு குறைவு, எலும்பெல்லாம் நோகுதுன்னு சொல்கிறான்.
குறையோடைய கேட்கல எலும்புகள் அந்த இதுகள் எல்லாம் மற்ற உடுப்புகள் எல்லாம்.
எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை?
அது 10 வயசு
இயேசுவின் நாமத்திலே அவருடைய சமூகத்திலே விடுதலை உண்டு, சுகமுண்டு, பேலனுண்டு, ஜீவனுண்டு. பிடிக்க வேணாம், விடுங்க. இயேசுவின் நாமத்திலே உம்முடைய பிரசன்னத்தில் விடுதலை உண்டப்பா. உம்முடைய பிரசன்னத்திலே ஆரோக்கியம், உம்முடைய பிரசன்னத்திலே விடுதலை உண்டு. Thank you Jesus. இப்பொழுதே நீர் ஒரு சத்திர சிகிச்சை செய்கிறபடினால் நன்றி. இந்த இருதயம், இந்த வேல்வுகள், இருதய சவ்வுகள் இப்பொழுது எல்லாம் புதிதாய் சிருஷ்டிக்கப்படுகிறது. I speak your creative power to flow right now in Jesus' name. புதிதாக எல்லாம் சிருஷ்டிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். லீவ். இப்போ நீங்கள் வரக்குள்ள அது அப்படி இருந்துச்சா? நீங்கள் உணர்ந்தீங்களா?
வரைக்கல எனக்கு குளிர்ந்து விரைக்கிற மாதிரி. அது அந்த பல்ஸ் குறைஞ்சோண்டு போய்க்கல. இது முதல் நான் ஐசியூவில் இருந்தேன்.
எனக்கு அந்த கதை வேணாம். இப்போ வரக்குள்ள இருந்துச்சா?
இல்லை, இப்போ இங்கே வர குளிர்ந்தது.
குளிர்ந்து வந்தால் என்ன அர்த்தம்?
அது பல்ஸ் குறைவடையுது.
குறைவடைகிறதுன்னு நீங்கள் அர்த்தம். இப்போ அப்படி இருக்கு.
இப்போ வேர்வை கொஞ்சம் இருக்குது, போயிடும்.
நீங்கள் படி ஏறி இறங்குனா என்ன செய்யும்?
ஓ, அதுகள் ஏறி
ஒரு கப்பை படி ஏறி இறக்கிட்டு வாங்க, போங்க. சொல்லுங்கள் என்னண்டு எப்படி இருக்கு?
குறைவாக இருக்குது.
இல்லாட்டி நிறைய இப்போ எப்படி இருக்கும்?
இதுகளால் ஏறி இல்லாது ஸ்டெப்புகளால்
ஒரு நாள் இப்படி ஸ்டெப்பால் ஏறி களைப்பாக இருக்கும்.
களைப்பு இப்போ குறைவாக இருக்குது.
இப்போ குறைவாக இருக்குண்டா இருக்குதா இல்லையா?
இப்போ அந்த ஒரு கொஞ்சம் சாதுவான களைப்பு இருக்குது. மற்ற
சும்மாவே படியேறினா எத்தனை அடி அது? 20 அடி களைக்கும் தானே எல்லாருக்கும். இப்போ நீங்கள் வளமையாக அதால் முதல் ஏறி வந்திருந்தால் என்ன செய்திருக்கும்?
களைப்பாக இருக்கும்.
களைப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி களைப்பு இருக்குதா?
இல்லை, குறைச்சி.
ஆண்டவராகிய இயேசுல முழு நம்பிக்கையை வைக்கணும். நிச்சயம் உங்களுக்கு பரிபூர்ண சுகம் உண்டாயிற்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. தேவனால் சொல்றா, அப்படி இருதயம் பலவீனமாக இருந்துச்சா அந்த படியெல்லாம் ஏறி இறங்கலாண்டு அவள் லேசாவே படி ஏறி இறங்கி இருக்கிறார். கர்த்தர் கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க.